வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் டிசம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற இரண்டாவது பரிசு போட்டி வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் நாற்பத்தி ரெண்டு. இந்த போட்டிக்குள்ளே போயிடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. சரி, இந்த புதிரில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏழு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த ஒவ்வொரு கேள்விக்கான விடைகளையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற கட்டங்களுக்குள்ளே நிரப்பணும். இந்த கட்டத்துக்குள்ளே வட்டம் இருக்கும். இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் ஒன்றா சேர்த்தா ஒரு வாக்கியம் கிடைக்கும். அதை சரியாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பரிசும் கிடைக்கும். சரி வாங்க க கண்டுபிடிக்கலாம். முதல் கேள்வி, வீடு கட்ட பயன்படும். இல்லை முடியும் நாலு எழுத்து என்ன போடலாம்? செங்கல் போடலாமா? செங்கல். ரெண்டு வந்து பூவில் ஆரம்பிக்குது, என்னென்னு பார்க்கலாம். சேதம் உண்டாக்கும். சேதம் உண்டாக்குறது நிறைய இருக்குங்க. பூகம்பம். மூணு எழுத்துல பூவில் போடணுன்னா புயல் போடலாம், புயல். சரி, மூன்று ஏன்னு ஆரம்பிக்குது, என்னென்னு பார்க்கலாம். மீனவர்கள் பாடுவார்கள். மீனவர்கள்லாம் இப்போ என்ன பாட்டு பாடுறாங்க? கானா பாட்டு தான் பாடுறாங்க. இங்கே ஏன்னு கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லலாம்? ஏ ஏலேலோ, ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா அந்த பாட்டு சொல்கிறாங்க. ஏலேலோ இப்படின்னு அப்படியே பாட்டு போகிறாங்க. யார் இப்போ இந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சிருக்காது, இன்னும் பாடிட்டுருக்காங்க இதே மாதிரின்ட்டு. ஏலேலோ. இதை பார்த்தா மீனவர்கள் டென்ஷன் ஆயிடுவாங்க, நாங்கள் இப்படியே பாடிட்டுருக்குறோம் அப்படின்ட்டு. சரி, அடுத்தது நாலு, யோசனை. யோசனைக்கு வந்து இன்னொரு வார்த்தை என்ன போடலாம்? இந்த இருக்குது, சிந்தனை போடலாமா? சிந்தனை. ஐந்து வந்து பால் ஆரம்பிக்குது, என்னென்னு பார்க்கலாமா? பறக்கும் இனம். பறக்கிற இனம் வந்து பறவை. பறக்காத பறவைக்கெல்லாம் பறவை என்று பேரில்லை, நீ வேறு நான் வேறென்றால். இது எந்த பாடலில் வர வரிகள் தெரிஞ்சால் அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. சரி, ஆறு வேலை ஆரம்பிக்குது. வயலுக்கு உண்டு. வயலுக்கு என்ன உண்டு? வேலை ஆரம்பிக்குது, நாலு எழுத்து. வயலுக்கு வரப்பு உண்டு, வரப்பு இருக்கிறது. சரி, வரப்பு. ஏழு வந்து நேல ஆரம்பிக்குது, என்னென்னு பார்க்கலாம். தோழமை. தோழமை வந்து நட்பு தான், நட்பு. ஸோ அப்போ வந்து என்ன வருது? செயலே சீர இப்பு எழுதிடலாமா? செயலே சிறப்பு. இதுதான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய வாக்கியம். கண்டுபிடிச்சாச்சு. சரி, கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணணும்னா வச்சிருக்கக்கூடாது, அனுப்பி வச்சிடணும் அவங்களுக்கு. அதை எப்படி அனுப்பணும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதை முதல் முறையாக நீங்கள் கலந்துக்க போகிறீங்கன்னா அதை கண்டிப்பாக பாருங்கள்.
என்ன செய்யணும்னா வந்து நீங்கள் ஒரு தபாலில் அனுப்பலாம், இதை வந்து இல்லைனா மின்னஞ்சலில் அனுப்பலாம், இல்லைனா வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். எதில் அனுப்புகிறதா இருந்தாலும் முதல்ல வந்து என்ன செய்யணும்னா இதை எழுதிடணும். வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் நாற்பத்தி ரெண்டு, இந்த தேதியவும் போட்டுக்கணும். இதை எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து செயலே சிறப்பு, விடை செயலே சிறப்பு அப்படிங்கிறது மட்டும் எழுதுனா போதும். எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா சில தகவல்கள் கொடுக்கணும். உங்களுடைய பெயர், உங்களுடைய முழுமையான முகவரி, உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி மற்றும் தொலைபேசி எண், இதை மட்டும் கீழே எழுதிட்டு அவங்களுக்கு அனுப்பி வச்சா போதும். அனுப்ப வேண்டிய முகவரி இங்கே கொடுத்துருக்குறாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்குறாங்க, Devathai at D D dot co dot I N. அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்காங்க, எண்பத்தொன்பது முப்பத்தொன்பது பதினொன்று எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு. ஏதாவது ஒரு வகையில் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்கப்பா, அனுப்பி வச்சுருங்க. அதனால் சரி, சென்ற முறை சென்ற முறைனா வந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கேட்கப்பட்ட கேள்விக்கான சரியான விடை வந்து பார்த்திங்கன்னா உழைத்து உண், இதுதான் அந்த விடை. இந்த சரியான விடையை கண்டுபிடித்து எழுதி பரிசு பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன். இதில் உங்கள் பேர் இருக்கா நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் பேர் இருந்துச்சுன்னா அப்படியே கமெண்ட்ஸில் எங்களுக்கும் தெரியப்படுத்துங்க, நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம். இதை பார்க்கிற மற்றவர்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து இன்றைக்கி வேறு சில பரிசு போட்டிகளுக்கும் விடைகள் கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா வாரமலரில் வந்திருந்த பரிசு குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகள் இன்னொரு விடையில் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி தினத்தந்தி தேவதையில் வந்திருந்த இன்னொரு பரிசு போட்டியும் இருக்குது, குறுக்கெழுத்து போட்டி, அதற்கான விடைகளையும் கொடுத்துருக்குறோம். சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த விடைகளையும் பார்க்கலாம். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம், பபாய்.